வணக்கம். எல்லாரும் சுகமாக இருக்கின்றீர்களா? இன்றைக்குங்க நம்முடைய வீட்டினுடைய வாசல்ல அந்த காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வைக்கக்கூடிய ஒரு பொருள் எல்லாருக்கும் தெரியும், பிள்ளையார் படம் வைப்போம். அதுவும் குறிப்பாக கண்டிஷ்டி கணபதியோடைய எந்திரம் அல்லைன்னா படம் வைப்போம். இது காலங்காலமாக நடந்தது. ஆனா நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த காலகட்டத்துல ரொம்ப அறிமுகப்படுத்தப்பட்டது. நாம மட்டும் இல்லை, மேற்கத்திய நாடுகள்ல ஆங்கிலேயர்களை கூட அதிகமாக ரொம்ப விரும்பி வைத்தது இந்த மாதிரி இருக்கக்கூடிய குதிரையினுடைய லாடங்க. ABOORVASS நிறுவனத்தில் இந்த குதிரை லாடம் இந்த அளவுல நம்ம வந்து வெளியீடு பண்ணியிருக்கிறோம். ஆயிரக்கணக்கான பேர் இதை வாங்கி பயன்பட்டிருக்கிறார்கள் வீட்டில் வைக்கிறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா இங்க நடுவுல வந்து ஒரு எந்திரம் இருக்கிறது. அஸ்வரூட எந்திரம் அப்படின்னு பேருங்க இதுக்கு. அஸ்வம்னா குதிரைங்க, ரூட எந்திரம் அப்படின்னா குதிரை எந்த வேகத்துல ஓடுகிறதோ அந்த வேகத்துல நமக்கு நன்மைகள் நடக்கணும் அப்படின்னு ஒரு நியமத்தின் அடிப்படையில இது செய்து வைத்திருக்கு. ஸ்ரீசூக்தம் பாராயணம் பண்ணீங்கன்னா பாத்தீங்கன்னா அஸ்வபூர்வாம் ரதமத்யாம் ஹஸ்திநாத பிரபோதினி, ரதம் அதாவது குதிரை போட்ட ரதத்துல வரக்கூடிய மகாலட்சுமி நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொள்றதுங்க. இந்த மாதிரி இந்த அஸ்வரூட எந்திரத்தை நடுவுல வைத்து லாடத்தை வைத்து தீபஜோதி வேற வச்சு வச்சிருக்கோம். இது ஒரு வகையில இருக்குங்க. அடுத்தது ABOORVASS நிறுவனத்தை நீங்க பாத்தீங்கன்னா 3 in 1 அப்படின்னு பார்ப்போம். இதுல நீங்க பாத்தீங்கன்னா அஸ்வரோட எந்திரம் இருக்கும், தத்தாத்திரேயர் எந்திரம் இருக்கும், கந்திஷ்டி கணபதி எந்திரம் இருக்குங்க. இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு வெளியீடு. சிங்கப்பூர்ல இருந்த வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் வாங்கினாங்கன்னா இதுதான் நிறைய பேர் வாங்கினாங்க. இன்னைக்கு வெளிநாடுகள்ல அதிகமாக போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பொருள் நியூசிலாந்து, கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கெல்லாம் போகுதுன்னா இதுதான் அதிகமாக எல்லாரும் விரும்பி வாங்குறாங்க. ஏன்னா இந்த 3 எந்திரமும் தனியா வாங்கக்கூடிய வேலையில 1000 ரிங்கிட்டுக்கு மேல போயிடும். ஆனா அந்த விலை இல்லை. இது ஒரு 600 700 ரிங்கிட்டுக்குள்ளேயே தான் இதை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. விலையே எனக்கு சரியா தெரியல. ஆனா இது ரொம்ப ஒரு சிறந்தது. என்னுடைய வீட்டுலையும் சரி, கடையில சரி, என்னுடைய தொழிற்சாலையிலையும் சரி, நாங்கள் இருக்கக்கூடிய இடத்துல எல்லா இடங்கள்லையும் இதுதான் அந்த தலைவாசல்ல நாங்கள் வைத்திருக்கோம். இதுல என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அஸ்வரூட எந்திரம் வீட்டுல மங்கள காரியங்களை வேகமாக நடக்க வைக்கும், எதிர்மறை விஷயங்களை தடுத்து நிறுத்தும். கந்திஷ்டி கணபதி அப்படின்றது உங்களுக்கு தெரியும், திருஷ்டி வராமல் பாதுகாக்கும். தத்தாத்திரேயர் எந்திரம் எதிர்மறை சக்திகள் வீட்டினுள்ளே நுழையாமல் இருப்பதற்கும் தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக இருப்பதற்கும் உதவி செய்யும். அதனால இந்த 3 in 1 எந்திரம் அந்த லாடத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடியது எல்லா வீடுகள்லையும் வைக்கலாம். உங்களுடைய வணிக ஸ்தலங்கள்ல, வியாபார ஸ்தலங்கள்ல, கடைகள்ல நீங்க ஒரு இது எங்க நான் முதல் முதல்ல பார்த்தேன்னா மலேசியாவில் ஒரு கடையில பார்த்தேன். லாடம் நிறைய வச்சிருந்தாங்க. ஆனா அந்த கடையில வந்து எப்போதுமே வியாபாரம் சிறப்பா இருக்கும். அது ஒரு உணவகம், ரெஸ்டாரண்ட். அந்த மாதிரி உணவகங்கள்ல கூட வைக்கக்கூடிய ஜவுளி கடைகள், பலசரக்கு கடைகள்லாம் வைக்கிறது ரொம்ப சிறந்த பலனை கொடுக்குங்க. நன்றி.